Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கொழும்பில் உள்ள பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். வேலை நிறுத்தத்திற்கு தயாராகும் ஆசிரியர்கள். வவுனியாவில் தீவிர விசாரணைகளில் இறங்கியுள்ள அதிகாரிகள். ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நேரத்தில் மாற்றம் நிச்சயம். மீண்டும் நீதிமன்றக்கு செல்லும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. தம்பதியினரை கொடூரமாக தாக்கி தலைமறைவான தொழிலதிபர். 3 கொலைகளுடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி கைது. பலத்த காற்று வீசக்கூடும், வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. புதிய படகு பாதை சேவை ஆரம்ப விழாவில் நடந்த அசம்பாவிதம். தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் 2,30,000க்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகியிருப்பதாக சிறைச்சாலை ஆணையாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று அக்குரசவில் உள்ள கோடபிட்டிய தேசிய பள்ளியில் நடைபெற்ற போதைப்பொருள் தடுப்பு குறித்த பாடசாலை மாணவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேற்கு மாகாணத்தின் கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் 2,30,982 பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளனர். தெற்கு மாகாணம் இன்னும் பெரிய நிலைக்கு தள்ளப்படும் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன். தெற்கு பகுதி பாதாள உலக நடவடிக்கைகளில் முதலிடத்தில் உள்ளது. இலங்கையில் சிறையில் உள்ளவர்களின் பெரும்பாலானோர் இளைஞர்கள் என குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை அவர், நாங்கள் ஏற்கனவே சிவில் உடைமையில் ஏராளமான அதிகாரிகளை நியமித்துள்ளோம். நீங்கள் பாடசாலையிலிருந்து வீட்டிற்கு வந்ததும் நீங்கள் எப்படி செல்கின்றீர்கள், யாருடன் பழகுகின்றீர்கள், எங்கு சுற்றித் திரிகின்றீர்கள் என்பதை பாருங்கள். உங்களிடம் ஏதேனும் தகவல்கள் இருந்தால் பாடசாலையிலிருந்து வீட்டிற்கு வந்ததும் பேருந்து நிலையங்கள், கடைகள் போன்றவற்றில் போதைப் பொருளுடன் யாரேனும் இருந்தால் தயவு செய்து எங்களுக்கு அறிய தாருங்கள். எனது தொலைபேசி எண் 0718592683 என்பதையும் அவர் கூறியுள்ளார். கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் தவறுமானால் டிசம்பர் மாதத்தில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கம் நடத்திய செய்தியாளர் மாநாட்டில் கருத்து தெரிவிக்கும் போது அதன் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இதனை தெரிவித்துள்ளார்.
அது தொடர்பில் தொடர்ந்து பேசிய அவர், கல்வி சீர்திருத்த வேலை திட்டங்கள் கைவிடப்படும் ஓர் நிலைமை காணப்படுவதாக ஆசிரியர்கள் மத்தியில் கலந்துரையாடல் ஒன்று ஏற்பட்டுள்ளது. பாடசாலை நடைபெறும் காலம் 2 மணி வரை நீடிக்கப்பட்டமைக்கு பெரும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. எதிர்வரும் டிசம்பர் மாதம் 7ஆம் திகதிக்குள் நாங்கள் சமர்ப்பித்துள்ள சீர்திருத்த திட்டங்களில் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அரசாங்கம் நமது பிரச்சினைகளுக்கு கரிசனை கொள்ள தவறுமாயின் டிசம்பர் மாதம் ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்திற்கு செல்வதை தடுக்க முடியாதென்றும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் 2026 முதல் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. இது தொடர்பில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் மத்தியில் தொடர்ந்து பாரிய எதிர்ப்புகள் தெரிவிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்த்தமை தொடர்பில் வவுனியாவிலும் போலீசாரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்த்தவர்கள் தொடர்பில் விசாரணை செய்ய போலீசாரின் விசேட பிரிவொன்று அண்மையில் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து யாழ்ப்பாணத்தில் பலருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் வவுனியாவிலும் மீட்டர் வட்டி மற்றும் போதைப்பொருள் விற்பனை, மக்களிடம் அதிகமான காசோலைகளை பெற்றுக்கொண்டு அதை அடிப்படையாக கொண்டு மிரட்டப்பட்டு சொத்துக்களை பெற்றமை, மோசடியான முறையில் காணிகளை அபகரித்து சொத்து சேர்த்தமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் போலீசார் சிலரிடம் வாக்குமூலங்களை பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை வவுனியாவில் அதிகரித்து வரும் மீட்டர் வட்டி மற்றும் போதைப்பொருள் மாஃபியாவுக்கு எதிராக மக்கள் தகவல்களை எமக்கோ அல்லது போலீசாருக்கோ வழங்கினால் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நேரத்தில் பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என்று கல்வி அமைச்சு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்த முடிவுக்கு ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில் அமைச்சு இந்த உறுதியை வழங்கியுள்ளது. தாங்கள் இதில் நிபுணர்கள் அல்ல என்றும் இந்த கல்வி சீர்திருத்தங்களை தேசிய கல்வி நிறுவனம் மட்டுமே வடிவமைப்பதாகவும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவ ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். தேசிய கல்வி நிர்வாகத்துக்கு இந்த துறையில் தொழில்நுட்ப நிபுணத்துவம் உள்ளது என்றும் அமைச்சு அதை நடைமுறைப்படுத்துவதாகவும் அவர் விளக்கினார். தேசிய கல்வி நிர்வாகம் முதலில் ஒரு பாட நேரத்தை 1 மணி நேரமாக நீட்டிக்க முன்மொழிந்தது. ஆனால் நடைமுறை சிக்கல்களை கருத்தில் கொண்டு ஒரு பாட நேரம் 50 நிமிடங்களாக குறைக்கப்பட்டது. இதன் காரணமாகவே பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்த சீர்திருத்தங்கள் தேசிய கல்வி நிர்வாகத்தின் பரிந்துரைகளின்படி செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் அதன் முக்கிய கொள்கைகளை மாற்ற முடியாதென்றும் செயலாளர் நாலக கலுவேவ தெரிவித்துள்ளார்.
தொழிற்சங்கங்களுக்கு தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்த உரிமையுண்டு. ஆனால் திட்டமிட்டதை நம்மால் மாற்ற முடியாது. இந்த நடவடிக்கைகளுக்காக ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட செலவு ஏற்கப்பட்டுள்ளது. எனவே பாடசாலை நேரத்தை 2 மணி வரை நீடிப்பதில் மாற்றம் இல்லை. அது அடுத்த ஆண்டு ஜனவரியில் நடைபெறும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். தற்போது பிற்பகல் 1:30 மணி வரை இருக்கும் பாடசாலை நேரம் இந்த சீர்திருத்தத்தின் கீழ் காலை 7:30 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை நீட்டிக்கப்படவுள்ளது. ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் தொழிற்சங்கங்கள் இந்த புதிய கால அட்டவணையை எதிர்த்து வருகின்றன. எதிர்வரும் நவம்பர் 7ஆம் திகதிக்குள் அரசாங்கம் முன்மொழியப்பட்ட கால அட்டவணையை திருத்தாவிட்டால் புதிய பாடசாலை பருவம் தொடங்கும் போது ஒரு நாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக அவர்கள் எச்சரித்துள்ளனர். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதான ஊழல் வழக்கு நாளை கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. 2023ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் வெளிநாட்டு பயணத்தின் போது அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டார். கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர ஆரம்பத்தில் முன்னாள் ஜனாதிபதியை ஆகஸ்ட் 26ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னர் ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை மருத்துவமனையிலிருந்து கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதுடன் உடல்நலக்குறைவு காரணமாக பின்னர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து விசாரணையின் போது விக்ரமசிங்க மருத்துவமனையிலிருந்து ஜூம் ஊடாக நீதிமன்றத்தில் முன்னிலையானார். இதன்போது தலா 5 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 3 சரீர பிணைகளில் நீதிமன்றம் அவருக்கு பிணை வழங்கியது. ஓபத்த வீரபன பகுதியில் தேயிலை தோட்ட தொழிலதிபர் தம்பதியினரின் வீட்டிற்குள் திங்கட்கிழமை நுழைந்த நபரொருவர் கூரிய ஆயுதத்தால் தம்பதியினரை தாக்கி அவர்களை பலத்த காயப்படுத்திவிட்டு தப்பி சென்றதாக ஓபத்த போலீசார் தெரிவித்தனர். தப்பியோடிய சந்தேக நபரை கைது செய்ய விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தம்பதியினரின் மகனுடன் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக இது செய்யப்பட்டதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்தார். படுகாயமடைந்த பெண் மாத்தறை பொது மருத்துவமனையிலும் அவரது கணவர் உடுகம அடிப்படை மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அனுராதபுரத்தில் 106 கிராம் ஹெரோயினுடன் 3 கொலைகளுடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று மாலை அனுராதபுரத்தில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இந்த கைது இடம்பெற்றுள்ளது.
கைதானவர்களில் 44 வயதான இராணுவ சேவையிலிருந்து இடைவிலகிய ஒருவரும் 40 மற்றும் 30 வயதுடைய 2 போதைப்பொருள் வர்த்தகர்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிதாரியாக சந்தேகிக்கப்படும் நபர் துபாயில் உள்ள ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் கீழ் அனுராதபுரம் மாவட்டத்தில் ஹெரோயின் கடத்தலில் ஈடுபட்டு வந்தவர் என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேக நபரை கைது செய்த போது அவரிடமிருந்து 88 கிராம் 490 மில்லிகிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சீரற்ற வானிலை காரணமாக பல மாவட்டங்களுக்கு தொடர்ந்தும் மண் சரிவு, இடிமின்னல், வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தெற்கு, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களுக்கும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களுக்கும் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. மணிக்கு சுமார் 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் வடகிழக்கில் வங்காள விரிகுடா கடல் பகுதியில் உருவாகியுள்ள மோந்தா புயல் காரணமாக இந்த பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெக்கோ இயந்திரம் தடம்புரண்டு கடலில் குடை சாய்ந்த சம்பவம் கிண்ணியா குறிஞ்சாங்கேணியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. கிண்ணியா குறிஞ்சாங்கேணிக்கான புதிய படகு பாதை சேவையை ஆரம்பித்து வைக்கும் அங்குரார்ப்பண நிகழ்வின் போதே குறித்த சம்பவம் இடம்பெற்றது. பாதையை கடலுக்குள் இறக்க பெக்கோ இயந்திரம் ஊடாக முற்பட்ட வேளையில் குறித்த சம்பவம் இடம்பெற்றது. சம்பவத்தில் சாரதி தெய்வாதீனமாக உயிர் தப்பினார். படகு பாதை சேவையை பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்கள் இணைந்து ஆரம்பித்து வைத்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.